நாம இதுவரைக்கும் ஃபோர்ஸை பற்றியும் ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஃபோர்ஸ் கொடுத்தா என்ன சேஞ்ச் ஆகுன்றதை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஃபோர்ஸோட டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபோர்ஸ்னா என்ன? ஒரு ஆப்ஜெக்டை புஷ் இல்லைனா புல் பண்ணுறதை தான் ஃபோர்ஸ்னு சொல்கிறோம். புஷ் ஃபோர்ஸஸ்னா என்ன? நாம் ஒரு ஆப்ஜெக்டை நம்மளை விட்டு தள்ளுறதை தான் புஷ் ஃபோர்ஸஸ்னு சொல்கிறோம். புல் ஃபோர்ஸஸ்னா என்ன? நாம் ஒரு ஆப்ஜெக்டை நம்மளை நோக்கி இழுக்கிறதை தான் புல் ஃபோர்ஸஸ்னு சொல்கிறோம். புஷ் புல் ஃபோர்ஸ் மாதிரி ட்விஸ்ட் ஃபோர்ஸும் இருக்குது. ட்விஸ்ட் ஃபோர்ஸ் ஆப்ஜெக்டை ஒரு சர்க்கிளில் மூவ் பண்ண வைக்குது. நாம் ஒரு பாட்டிலை ஓப்பன் பண்ண அதோட மூடியை ஒரு சைடில் முறுக்குறோம். அதுக்கு ஆப்போசிட் சைடில் முறுக்கும்போது அந்த பாட்டில் க்ளோஸ் ஆகிடும். ஆப்ஜெக்ட்ஸ் எப்படி மூவ் ஆகுது? பால் கிக் பண்ணும்போது மூவ் ஆகுது. டேபிளில் இருக்கிற புக் புஷ் பண்ணும்போது மூவ் ஆகுது. மாடு வண்டியை புல் பண்ணும்போது மூவ் ஆகுது. இதிலிருந்து என்ன தெரியுது? ஒரு ஆப்ஜெக்டை புஷ் இல்லைனா புல் பண்ணும்போது மூவ் ஆகுது. ஃபோர்ஸஸ் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று கான்டாக்ட் ஃபோர்ஸஸ், இன்னொன்று நான் கான்டாக்ட் ஃபோர்ஸஸ். கான்டாக்ட் ஃபோர்ஸஸ்னால் என்ன? புஷ் இல்லை புல் பண்ணி ஒரு ஆப்ஜெக்ட் மேலே ஃபோர்ஸ் கொடுக்க அந்த ஆப்ஜெக்டை டச் பண்ணணும். இந்த மாதிரி டச் பண்ணுறதால ஏற்படுற ஃபோர்ஸஸை கான்டாக்ட் ஃபோர்ஸஸ்னு சொல்கிறோம். டச் பண்ணாமல் ஏற்படுற ஃபோர்ஸஸை நான் கான்டாக்ட் ஃபோர்ஸஸ்னு சொல்லுவாங்க. மரத்துலேருந்து பழம் கீழே விழுறது கான்டாக்ட் ஃபோர்ஸஸா நான் கான்டாக்ட் ஃபோர்ஸஸா? சொல்லுங்க பார்க்கலாம். பழத்தை யார் புல் பண்ணினா? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் காரணமாக பழம் மரத்துலேருந்து கீழே விழுது. கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் நான் கான்டாக்ட் ஃபோர்ஸுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஒரு மேக்னெட்டை அயன் நெயில் பக்கத்தில் கொண்டு வந்தால் என்ன ஆகும்? அயன் நெயில் அந்த மேக்னெட்டோட ஒட்டிக்கும். மேக்னெட் அயன் நெயிலில் அட்ராக்ட் ஆகிற மேக்னெட்டிக் ஃபோர்ஸையும் நான் கான்டாக்ட் ஃபோர்ஸுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இது ரெண்டுமே ஆப்ஜெக்டை டச் பண்ணாமல் ஃபோர்ஸை ஏற்படுத்துது. இப்போ நாம் ஒரு ஆக்டிவிட்டியை செய்யலாம். இந்த ஆக்டிவிட்டி செய்ய ஒரு பலூன், பேப்பர் பீசஸ் தேவைப்படுது. முதல்ல பேப்பரை சின்ன பீசஸாக வெட்டி டேபிள் மேலே வைக்கணும். அப்புறம் ஒரு பலூனை ப்ளோ பண்ணி கட்டிக்கணும். இப்போ அந்த பலூனை
ஒரு உள்ளன் கிளாத்தை வச்சு நல்லா ரப் பண்ணுங்க.
கொஞ்ச நேரம் கழித்து அந்த பலூனை பேப்பர் பீசஸ் பக்கத்தில் கொண்டு போனால் என்ன நடக்குது? பேப்பர் பீசஸ் பலூனோட பாட்டத்தில் ஒட்டிக்கும். பேப்பர் பீசஸ் பலூனில் எப்படி அட்ராக்ட் ஆகுது? நாம் பலூனை தேக்கும்போது பலூன் சார்ஜ் ஆகுது.
ஒரு உள்ளன் கிளாத்
சார்ஜ் ஆன பலூன் பேப்பர் பீசஸை பிடிச்சி இழுக்குது.
இதை எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதுவும் நான் கான்டாக்ட் ஃபோர்ஸஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். நாம் இந்த வீடியோவில் கான்டாக்ட் ஃபோர்ஸஸ், அதாவது புஷ், புல், ட்விஸ்ட் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நான் கான்டாக்ட் ஃபோர்ஸில் gravitational forces, magnetic forces
and electrostatic ஃபோர்ஸஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவரை நாம டைப்ஸ் ஆஃப் ஃபோர்ஸஸை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த கொஷின்ஸை ட்ரை பண்ணலாமா?